வணக்கம். இந்தியாவுக்கு பக்கத்துல தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில ஒரு போர் சூழல் உருவாகிட்டு வருதாம். ஆமா, ஒரு பழங்கால கோயில் சம்பந்தமா அங்க மோதல் ரொம்ப தீவிரமாகிட்டு இருக்கு. ஏன் இந்த திடீர் மோதல்? அந்த 1000 வருஷம் கோயில் பின்னணி என்ன? அப்புறம் இதுல பெரிய நாடுகள் சம்பந்தப்பட்டிருக்கா? இதையெல்லாம் பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல கேட்கும்போது கொஞ்சம் விசித்திரமா இருக்கலாம் இல்லையா? ரெண்டு நாடுகளுமே பிரதானமா பௌத்த மதத்தை பின்பற்றாங்க. ஆனா சண்டை போடுறது ஒரு பழைய ஹிந்து கோயிலுக்காக.
நிலைமை இப்ப ரொம்ப சீரியஸா இருக்குன்னு தெரியுது. தாய்லாந்து வந்து F-16 jet விமானங்களை வச்சு கம்போடியா மேல தாக்குதல் நடத்தினதா சொல்றாங்க. அதுவும் அமெரிக்காவோட அனுமதியோடன்னு ஒரு பேச்சு இருக்கு. ராக்கெட் தாக்குதல், அப்பாவி மக்கள் பலின்னு செய்திகள் வேற வருது. நீங்க சொல்றது சரிதான். இது மேலோட்டமா பார்க்கும்போது ஒரு கோயில் தகராறு மாதிரி தெரியலாம். இதுக்கு பின்னாடி வேற பெரிய விஷயங்கள் இருக்கு. கோயில் ஒரு உடனடி காரணம், அவ்வளவுதான். இது வந்து அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு மறைமுக போர், அதாவது ப்ராக்ஸி வார் மாதிரி உருவெடுக்க வாய்ப்பு இருக்கு.
ப்ராக்ஸி வார், அதாவது நேரடியா சண்டை போடாம சின்ன நாடுகளை வச்சு.
சரியா சொன்னீங்க. பெரிய சக்திகள் வந்து தங்களுக்கு சாதகமான சின்ன நாடுகளை ஆதரிச்சு அவங்க மூலமா தங்களோட போட்டியை நடத்துறது. இங்க தாய்லாந்து அமெரிக்கா கூட்டாளின்னு கம்போடியா மேல சீனாவோட செல்வாக்கு அதிகமாயிட்டு இருக்கிறதாவும் பார்க்கப்படுது. இங்க நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் பாருங்க. இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான சக்தி வேறுபாடு பயங்கரமான வித்தியாசம்.
எவ்ளோ வித்தியாசம்?
தாய்லாந்தோட பொருளாதாரம் கிட்டத்தட்ட $570 பில்லியன். ராணுவத்துக்கு மட்டும் $6 பில்லியன் செலவு பண்றாங்க. ஆனா கம்போடியா மொத்த பொருளாதாரமே $33 பில்லியன் தான். ராணுவ பட்ஜெட் வெறும் $600 மில்லியன்.
தாய்லாந்து பல மடங்கு வலிமையா இருக்கு.
ஆமா, அதனாலதான் இந்த மோதல்ல வேற ஏதோ இருக்குன்னு தோணுது.
அந்த கோயிலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். பிரியா விகார் கோயில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலம்னு சொன்னீங்க.
பிரியா விகார் கோயில் கிட்டத்தட்ட 1000 வருஷம் பழமையான ஒரு சிவன் கோயில். ஆனா காலப்போக்குல ரெண்டு நாடுகளுமே அவங்க பெரும்பான்மை பௌத்தர்களா இருந்தா கூட இத தங்களோட தேசிய அடையாளத்தோட வரலாற்றோட ஒரு முக்கிய பகுதியா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ, அதனாலதான் இவ்ளோ உணர்வுபூர்வமா இருக்கா?
நிச்சயமா. இதுக்காக சர்வதேச நீதிமன்றம், அதாவது ICJ வரைக்கும் போயிருக்காங்க.
அப்புறம் இப்போ சமீபத்துல எப்படி மறுபடியும் பிரச்சனை பெருசாச்சு? அந்த வீடியோல என்ன சொல்றாங்க?
அந்த ஆதாரம் சொல்றபடி கோயில் பக்கத்துல ரெண்டு நாட்டு வீரர்களுக்குள்ள வாக்குவாதம் முத்தி ஒரு கம்போடிய வீரர் இறந்துட்டாரு. அதுக்கு பதிலா கம்போடியா துப்பாக்கி சூடு நடத்த தாய்லாந்து நேரடியா F-16 விமானங்களை வச்சு தாக்கிட்டாங்க.
F-16 ஒரு சின்ன எல்லை சண்டைக்கு இது கொஞ்சம்.
ஆமா, அதுதான் அந்த பெரிய அரசியல் கோணத்தை உறுதிப்படுத்துது. அமெரிக்கா அனுமதி கொடுத்துச்சுன்னு சொல்றாங்க இல்லையா? இந்த மோதல்ல இதுவரைக்கும் 13 பொதுமக்கள், ரெண்டு பக்கமும் வீரர்கள்னு நிறைய பேர் இறந்திருக்காங்க. எல்லைகள் மூடி இருக்கு, தூதர்களை திரும்ப கூப்பிட்டுட்டாங்க.
ஐயோ பாவம்.
உலகமே ஒரு போர் வருமோன்னு கவனிச்சிட்டு இருக்கு அப்போ.
ஆமா, இங்கதான் அந்த மறைமுக போர் விஷயம் இன்னும் முக்கியமாகுது. ஒரு பக்கம் அமெரிக்கா ஆதரவு தாய்லாந்து, இன்னொரு பக்கம் சீனா கிட்ட நெருக்கமாயிட்டு வர கம்போடியா.
கம்போடியால சீனாவோட செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கு?
ராணுவ ரீதியா பொருளாதார ரீதியா ரொம்பவே அதிகரிச்சிட்டு வருது. இது தாய்லாந்துக்கும் சரி அமெரிக்காவுக்கும் சரி ஒரு கவலையை கொடுக்குது. கம்போடியால சீனா ஒரு ராணுவ தளம் அமைக்கிறதா அமெரிக்கா சந்தேகப்படுது. பிபிசி கூட இத பத்தி கேள்வி கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, கம்போடியா பொருளாதாரம் இப்ப பெருமளவுல சீனாவோட முதலீடுகளை நம்பி இருக்கு. இது ஒரு மாதிரி கடன் வலையில, டெட் ட்ராப்ல சிக்க வச்சு கம்போடியாவை சீனாவோட ஒரு சிற்றரசு மாதிரி மாத்துற முயற்சியோன்னு கூட சில பேர் பாக்குறதா அந்த ஆதாரம் சொல்லுது.
கடன் வலையா?
ஆமா, அது மட்டும் இல்ல, சீனாவோட தூண்டுதலால பாகிஸ்தான் வந்து கம்போடியா ராணுவத்துக்கு பயிற்சி கொடுத்ததாவும் அந்த வீடியோல ஒரு குறிப்பு இருக்கு. ஆக பாருங்க, இந்த கோயில் தகராறுங்கிறது இந்த பெரிய புவிசார அரசியல் பதற்றங்களோட ஒரு வெளிப்பாடுதான்.
அப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, இது வெறும் கோயில் பிரச்சனை இல்ல.
நிச்சயமா இல்ல. இது தென்கிழக்கு ஆசியாவில தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் நடக்கிற ஒரு அதிகார போட்டி. அதோட ஒரு சின்ன வெளிப்பாடுதான் இது. கம்போடியா மேல சீனா பிடி இறுகிறதும் அதுக்கு தாய்லாந்து எதிர்வினை ஆற்றுவதும் இந்த பகுதியோட அமைதிக்கே ஆபத்தா முடியலாம். இது உண்மையிலேயே பற்ற வைக்க காத்திருக்கும் வெடிகுண்டு மாதிரி ஒரு நிலைமை தான்.
அப்போ இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது இல்லையா? நீங்க சொல்ற மாதிரி கம்போடியா பொருளாதார ரீதியா சீனாவை இவ்ளோ சார்ந்திருக்கு, சீனா இவ்ளோ முதலீடு பண்ணிருக்கு. ஒருவேளை இந்த சண்டை இன்னும் பெருசாச்சுன்னா சீனா தன்னோட நலன்களை காப்பாத்திக்க எந்த எல்லை வரைக்கும் போகும்? கம்போடியாவுக்கு ஆதரவா நேரடியா ராணுவத்தை அனுப்புமா? இல்ல இந்த மறைமுக போர்ல கம்போடியாவை ஒரு கருவியா மட்டும் பயன்படுத்தி விட்டுடுமா?